இது 10 wheel December 2016 model Ashok Leyland U truck போகிகட் tipper தான் நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கீங்க. இந்த வண்டியோட ப்ராடக்ட் ஐடி AJT13, maker model U2518 BS3 இன்ஜினுங்க. கரண்ட்டில் ரெண்டாவது ஓனர் பேரில் இந்த வண்டி இருக்குது. மேனிஃபாக்டரிங் ஜூலை 2016, ரெஜிஸ்ட்ரேஷன் 1 டிசம்பர் 2016. இந்த வண்டியோட எஃப்சி 12 மே 2026 வரை இருக்குது. இன்சூரன்ஸ் இப்போ தாங்க முடிஞ்சிருக்கு. ஐடி வேல்யூ வந்து நீங்கள் இன்சூரன்ஸ் போடுறப்ப உங்களுக்கு என்ன வேல்யூ வேணுமோ நீங்கள் போட்டுக்கலாம். இந்த வண்டி லாங் சேஸ் வண்டிங்க, 7 ஸ்பீடு, தமிழ்நாடு ரீ நம்பர் வண்டிங்க இது. இதுவரை இந்த வண்டியில் வந்து ஜல்லி, எம்சாண்டு இது மாதிரியான மெட்டீரியல் மட்டும்தான் ஓட்டிகிட்டு இருக்காங்க. 7 யூனிட் பாடி அளவு கொண்ட தொட்டி இது. கிட்டத்தட்ட தோராயமாக ஒரு 2 லட்சம் கிலோமீட்டர் இதுவரை வண்டி ஓடி இருக்குது. டயர் கண்டிஷன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னாக்கா 6 டயர் ஒரிஜினலு, 4 டயர் ரீபில்டுங்க. இந்த வண்டியை பற்றின மேலும் டீட்டெயில்ஸ் ஏதாவது வேணும் அப்படின்னா நம்மளோட 7770005223 அப்படிங்கிற நம்பருக்கு கூப்பிடுங்க. அப்படி இல்லைன்னா www.vaganasanthai.com, அதாவது vaganasanthai.com அப்படிங்கிற இணையதளத்துக்கு போய் நீங்கள் பார்த்துக்கலாம். உங்களோட வண்டி ஏதாவது சேல் பண்ணணும் அப்படின்னா நம்மளோட நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.